இப்போ நான் வந்து சிகரெட் ஸ்மோக் பண்ணுறேன், இது குடித்தா கேன்சருன்னு எனக்கு தெரியாதா? இல்லை, அது என்ன, அது கேன்சர்னு இல்லை, மொத்தமாக இது கெடுதல்ங்கிறது எனக்கு தெரியுமா தெரியாதா? கண்ணாடி ஆட்டம் தெரியும் மிஸ்டேக்குன்னு எல்லா வியாக்கியானமும் பேசிட்டு கடைசியாக என்ன பண்ணுவோம்? கடைசியாக வந்து அவன் ஒருத்தன் பற்ற வச்சதை பார்த்தா இங்கே என்ன ஆகிடும்? கடகடன்னு எடுத்து பற்ற வச்சு ஸ்மோக்கிங், கடைசியாக இதுதான். அடுத்தது ஆக்ஷனு. ஆக்ஷன் உடனே எவ்வளோ பண்ணி கடைசியாக என்ன ஆயிடுச்சு போப்பா அப்படின்னு சொல்லி குற்றம் உணர்ச்சி ஆகும். இந்த சர்க்கிள் தானே தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த பேடு ஹேபிட்டுக்கு ஒரு சிறப்பு மிக்க ஒரு ரூல் நாம் அமைச்சுக்கணும். இது யாருக்கு வேலை செய்யும் என்றால், இந்த புரிதல் வகுப்பில் இருக்கிறாங்க இல்லையா, மனதின் செயல்பாடு எவ்வாறு செயல்படுகிறது அப்படிங்கிற நுட்பத்தை புரிஞ்சிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நாம் சொல்கிற அணுகுமுறை உதவி செய்யும். நல்லா புரிஞ்சிக்கிங்க நண்பர்களே. காமன் பீப்புளுக்கு இது வந்து ஒரு ஹை எண்டு கிளாஸ். நான் சொல்கிறது கொஞ்சம் நீங்கள் மேம்பட்ட நிலையிலிருந்து கவனிச்சுக்கணும். ஏன்னா உணர்வுகளை கையாளுற விஷயத்தை நம்ம சொல்ல வரோம், புரியுதுங்களா? இப்போ வந்து இது யாருக்கு வேலை செய்யணும்? இப்போ நாம் எதெல்லாம் நாம் என்ன ரோட்டில் இருக்க சாதாரண ஆட்கள் மாதிரி இருந்திருக்கிறோமா, இல்லை எதையோ ஒன்று மனசு எப்படி சிந்திக்கணும்னு சொல்லிட்டு தான் 3 நாள் அந்த ஆள்கிட்ட லீவு கிடைக்காம எங்கெங்கேயோ அவன் திட்டி இவன் திட்டி வீட்டில் திட்டி இது எங்கெங்கேயோ சொல்லிட்டு நாம் வந்து சேர்ந்துருக்கோம். உண்மையா இல்லையா? நிறைய பேர் அப்படிலாம் கஷ்டப்பட்டுலாம் வந்திருக்கிறீங்களா இல்லையா? காரணம் இங்கே என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு வந்திருக்கிறோம். அப்போ நாம் வந்து இந்த மனசை எப்படி செயல்படுதுன்னு தெரிஞ்சு நாம் கொஞ்சம் மனசை ஃப்ரீ ஆக்கிக்கணுங்கிற நோக்கத்துக்கு தான் நாம் வந்திருக்கோம். அந்த அடிப்படையில் செயல்படுறவங்களுக்கு இருக்கிற பேட் ஹேபிட்டை அவங்க அவங்களுக்குள்ளே எப்படி பார்க்கணுங்கிற அணுகுமுறை தான் நான் சொல்லித்தர அணுகுமுறை. நண்பர்களே புரியுதா? நார்மல் பர்சனுக்கு இந்த அணுகுமுறை பொருந்தாது, வேலை செய்யாது. முதல்ல அதை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும், ரைட்? இதில் பயணம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த அணுகுமுறை வேலை செய்யும். ஓகேவா? அப்போது நாம் என்ன சொல்கிறோம்? திங்கிங் அண்ட் ஆக்ஷன் எனக்கு தெரிஞ்சு தான் செய்கிறேன், ஆனால் என்னால் என்ன பண்ண முடியலைங்க. எஸ், எனக்கு தெரியுது இது வந்து தவறு அப்படின்னு தெரிஞ்சு தான் நான் சிகரெட் ஸ்மோக்கிங் பண்ணுறேன், ட்ரிங்க்ஸ் அடிக்கிறேன், வேறு ஏதோ ஒரு தவறான ஒரு வேலை செய்கிறனாலும் அது என்னங்க தெரியாமலாம் செய்யலிங்க, தெரிந்தே தான் செய்கிறோம். கரெக்டாக தெரிஞ்சு தான் செய்கிறேன். அப்போது அதுக்கு சிந்தனை அது நல்லா எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், ஆனந்தம் கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். சிந்தனை பண்ணி தான் என்ன பண்ணுறேன், அந்த வேலையை செய்கிறேன். இப்போது எண்ணம் வந்துச்சு, வந்ததை நாம் ஒரு மட்டம் என்ன பண்ணோம், சிந்தித்தோம், செயல் செஞ்சோம், அதுக்கப்புறம் குற்ற உணர்ச்சி நானும். எண்ணத்துக்கு இப்போ இந்த 4 தான் ஃபங்க்ஷன்னா, உங்கள் அதிக நேரம் உங்கள் மனசு கஷ்டப்படுறது இந்த 4ல் எதுலிங்க? எண்ணத்துலையா, திங்கிங்லையா, ஆக்ஷன்லையா, கில்ட்லையா? சூப்பர், நிஜம் அதுதான்.
இப்படி செஞ்சிட்டேனேப்பா அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி தான் நம்மளை என்ன பண்ணுங்க, கொன்று எடுக்கும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. எவ்வளோ மனசை பற்றி படிக்கிறேன், எவ்வளோ ஆராய்ச்சி பண்ணுறேன், எவ்வளவோ நல்லா இருக்கேன், ஆனால் என்ன பண்ணிடுது என்னையும், அது என்ன பண்ணிடுது, என்னையும் மீறி கட்டுப்படுத்த முடியாமல் நான் என்ன பண்ணிடுறேன், என்னமோ ஒன்று அந்த எடுத்து அந்த புகைச்சிட்றேன், இல்லை ஒரு லாட்ஜ் அடிச்சிட்றேன், இல்லை ஏதோ ஒரு வேலையை பண்ணிடுறேன். சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ வந்து உடனே நம்ம கில்ட் ஆகி நம்மலாம் இவ்வளோ நல்லா முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தால் கூட கடைசியாக நம்ம என்ன வேஸ்ட்ரா நம்மளாம். அந்த ஒன்று நாளேயே அந்த குற்ற உணர்ச்சியை நம்மளை என்ன பண்ணிடுதுங்க, அப்படியே வந்து மொட்டைக்கு போட்டுருது நம்மளை, அப்படியே டோட்டலாக ஆஃப் ஆக்கிடுது. சொல்கிறது புரியுதுங்களா? ஆஃப் ஆக்கி உட்கார வச்சிருது. இப்போ வந்து என்ன, இந்த தீய பழக்கத்துக்கு எது மேஜர் ரோல் இருக்குங்க, எது அதிக பங்கு வகிக்கிறது? இந்த ஒரு 4 பார்ட்னு வச்சுக்கோங்க. கில்ட்டு தான் இந்த அதுக்கான கதாநாயகன் யார்? அந்த தீய பழக்கம் நடைபெறுவதில் ஹீரோ யாருங்க? குற்ற உணர்ச்சி தான். குற்ற உணர்ச்சியை நாம் என்னன்னு சொல்லிட்டோம். இப்போ அதுக்கான பவர் அது இழந்துருதா இழக்கலையா? அப்போ அந்த ஃபோர்ஸ் வந்து அதுக்கு அதுக்கு இது அதுக்கு அதுக்கு செலவாகிக்கிட்டு இருந்த சக்தி இப்போ என்ன ஆகுதுங்க? அதுக்கு அது ஒரு thought, அவ்வளோதான் சமாச்சாரம். புரியுதுங்களா? தீய பழக்கத்தை நேரடியாக ஏன் இதை நம்ம வந்து இதுக்கு இவ்வளோ தூரம் இம்பார்ட்டன்ட் தர்றோம்னா, தீய பழக்கத்தை நேரடியாக எதிர்த்து ஜெயிக்க முடியுமா? முடியாதுன்னு முதல்ல புரிஞ்சிக்கிறதுக்கு தான் நம்ம இப்போ சொல்கிறோம். சுதந்திரம் தரணும்னு அடுத்தது சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னே ஏன்னு புரிஞ்சுக்கிட்டா தான் நீங்கள் அதுக்கு சுதந்திரம் அளிக்கணுங்கிறதுக்கான ரீசனை நம்ம சொல்ல போகிறோம். தீய பழக்கம்ங்கிறது ஐயா நம்ம பாருங்கள், தீய பழக்கத்திலிருந்து விடுபடுவதுன்னு ஒரு புக் எழுதியிருப்பாங்க. அந்த புக்கை வாங்கி படித்து பாருங்கள். தீய பழக்கத்துக்கு 2 உதாரணம் சொல்லுவாங்க. ராமாயணத்தில் வாலி அப்படின்னு ஒரு கேரக்டர் பார்த்துருக்கீங்களா? தெரியுமா? சரி, அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வாலி வந்து அவரும் அவங்க பிரதருக்கு சுக்ரீவன்கிற 2 பேருக்கு நடுவில் சண்டை நடக்கும். அந்த வாலிங்கிறோடைய கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நான் தான் வாலி, என்னை எதிர்த்து நீங்கள் சண்டை போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. வாலியாகிய நான் பெற்றிருக்கிற வரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்னை எதிர்த்து யார் சண்டை போட வந்தாலும், இப்போ நீங்களும் நானும் சண்டை போடுறோம் அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற 50% எனர்ஜி எனக்கு வந்துடும். நீங்களும் நானும் 100% எனர்ஜி உடையவர்கள் அப்படின்னா, நீங்கள் என்கிட்ட சண்டைக்கு வந்தீங்கன்னா உங்களுடைய 50% எனர்ஜி எனக்கு என்ன ஆகிடுங்க, ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிடும். நான் 150 ஆகிடுவேன், நீங்கள் என்ன ஆகிடுவீங்க? உங்களால் ஒரு காலமும் என்ன பண்ண முடியாது. அதனால தான் சொல்கிறது, வாலியை எதிர்த்து சண்டை போடுவதுங்கிறது முடியாத காரியம். வெற்றிங்கிறது வாய்ப்பு அறவே இல்லை. அதனால தான் ராமரே என்ன பண்ணாருங்க, அதை வந்து ஏதாவது பட்டிமன்றத்தில் சொல்லுவாங்க, நீங்கள் அதெல்லாம் போயிடாதீங்க, நான் அந்தாண்டெல்லாம் போகக்கூடாது. நாம் வந்து இந்த ஒரு சயின்ஸ் கான்செப்டுக்கு மட்டும் நம்ம இங்கே எடுத்துக்கிறோம், புரிஞ்சுக்கிறதுக்காக எடுத்துக்கிறோம். புரியுதுங்களா? அப்போ என்னன்னா, ஒரு தீய பழக்கம் என்பதும் வாலியை எதிர்கொள்வது என்பதும், அப்போ தீய பழக்கத்தை நேரடியாக எதிர்கொண்டு வெற்றி காண முடியுமா? சூப்பர். வெற்றி காண முடியாதுங்கிறது தான். ஏன்னா நாம் வெற்றி காணணும்னு போன உடனே எது டெவலப் ஆகிடுதுங்க, அது ஸ்டார்ட் மியூசிக் ஆகிடுது. அது ஸ்டார்ட் மியூசிக்காக எது டெவலப் ஆகிடுது, நான் ஃபெயில் ஆகிடுறேன். இதுதான் விஷயம். ஓகேவா? அப்போ தீய பழக்கத்தை நேரடியாக சண்டை போட்டு வெற்றி கொள்வது என்பது சாத்தியமே இல்லை. ராமர் ஒரு டெக்னிக் கண்டுபிடிக்கிறார். என்ன டெக்னிக் கண்டுபிடிக்கிறாரு? மறைந்திருந்து தாக்குதல். நாமளும் இப்போ என்ன பண்ணுறோம், அதே ரூலை தான் கையில் எடுக்கிறோம். பேக் டோர் வழியாக வரோம். பேட் ஹேபிட்டுக்கான கதாநாயகன் யாருன்னு சொன்னங்க. குற்ற உணர்ச்சி வந்து இவ்வளோ நாள் குற்ற உணர்ச்சி தான் நம்மளை என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு, ஆட்சி செஞ்சு அந்த தீய பழக்கத்தை நடத்தி கொண்டிருந்தது அப்படிங்கிறது உண்மை. உண்மையா இல்லையா? நீங்கள் வந்து ஒரு பேடு ஹேபிட்டை சிந்திச்சதுக்கும் செயல்பட்டதை விட அதுக்காக குற்ற உணர்ச்சியோடு நீங்கள் வருத்தப்பட்ட நேரத்தின் அளவு நீங்கள் எடுத்து பாருங்கள். ஸ்டில் இன்னமும் நம்ம வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் நண்பர்களே, இல்லையா? அதுக்கான நேரத்தோட அளவீடு ஒப்பிடும்போது அப்பயே தெரிஞ்சுக்கலாம் எது கதாநாயகன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த குற்ற உணர்ச்சி தான் இந்த இடத்துல கதாநாயகன். அதை இப்போ என்ன ஆகிட்டோம் நாம், அதனுடைய வேல்யூ என்ன பண்ணிட்டோம்? இல்லை, thought ஆக்கிட்டோம். thought ஆக்கிட்டோம்ல, தாட்டுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆக்கிட்டோம்னா அது தப்பு. நாம் இவ்வளோ நாள் அதை வேறையாக நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ தாட்டுன்னு புரிஞ்சுக்கிட்டதுனால அதனுடைய வேல்யூ என்ன ஆகிடுதுங்க, தாட்டோட லெவலுக்கு அது தரம் இறக்கப்பட்டது. சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ வந்து பேடு ஹேபிட்டுக்கு இருந்த அந்த சுழற்சி வீல் அடி வாங்கிருமா வாங்காதான்? இதெல்லாம் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்குள்ளே ரிசர்ச் எடுத்துக்கிறது. நம்ம யூடியூப்பில் இது என்ன டீட்டெயிலாக நிறையா பேசியிருக்கிறோம், அதெல்லாம் நீங்கள் கேட்டுக்குங்க. நான் இப்போ வந்து உங்களுக்கு அப்படியே சொல்லி இதை புரிய வச்சு நான் கூட்டிகிட்டு போகிறேன். ஓகேவா? அப்போது thought, திங்கிங், ஆக்ஷன், கில்ட் அப்படிங்கிறதுல இந்த கில்ட்டு தான் கதாநாயகன் ரோல் எடுக்குது. இது என்ன பண்ணிடுறோம், உடச்சிட்டோம். அப்போது ரன்னிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தீய பழக்கத்தை என்ன சொன்னோன்னா வாலி மாதிரி நேரடியாக எதிர்த்து வெற்றி கொள்ள முடியாது. அதுக்கு இன்னொரு உதாரணம்னு சொல்லுவாங்க. தீய பழக்கத்தில் இருக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, தீய பழக்கத்துலேருந்து தப்பிக்கணும்னு முயற்சி பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, புதைச்சேற்றில் சிக்கிய ஒரு மனநிலை அப்படின்னு சொல்லுவோம். புதைச்சேற்றில் சிக்கன நிலை அப்படின்னா என்னன்னு யாரும் நமக்கு அனுபவம் இருக்காது.
இல்லைங்க, புதைச்சேருன்னு ஒன்று இருக்குது. புதைச்சேருன்னா அப்படியே வந்து அப்படியே அந்த அந்த சேறு வந்து கீழே வந்து உங்களுக்கு புடிமானம் கிடைக்காது. இந்த நீங்கள் இந்த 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 மெல்ல திறந்தது கதவு படத்தில் அமலா அப்படி தண்ணி அந்த சேத்துக்குள்ளேயே உள்ளே போவாங்க தெரியுமா? ஏதோ ஒரு பாட்டு வருமே. ஆமாம், அது என்ன, அது எனக்கு அது இங்கிலீஷில் பேர் தெரியலிங்க. குயிக் ஸ்டாண்டா? ஆமாம், ஆ புதை மணல். ஆமாம், இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு நினைக்கலாம். புதை சேத்துல நம்ம இறங்கிட்டோம்னு வச்சுக்கிங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? யூஸ்ஃபுல்லாக வெளியே வர்றதுக்கு ட்ரை பண்ணி என்ன பண்ணுவீங்க? கையை விட்டுட்டு காலை ஆட்டுவீங்க. காலை ஆட்ட ஆட்ட நம்ம என்ன போவோம்? டம்ளரை கலக்குனதுக்கு இதுக்கு வித்தியாசம் ஒன்றும் இல்லை. நம்மளுடைய முயற்சி என்னங்க? மேலே தப்பிக்கணும்னு சொல்லி காலை ஆட்ட ஆட்ட நான் எதுக்குள்ளே உள்ள முழுகி போகிறேன்? புதைக்குழியில் மூழ்குவதை போல தீய பழக்கத்துலேருந்து எப்படியாச்சும் விடுபடணும்னு நீங்கள் எடுக்கிற முயற்சி உங்களை என்ன செய்யுதுங்க? மீண்டும் உங்களை மூழ்கடித்து கொண்டே இருக்கிறது. சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? அதை தான் என்ன சொன்னோம், நேரடியாக நம்ம அதை எதுக்கிறது, சண்டை போடுறதுங்கிறது வாய்ப்பே இல்லைன்றதை நம்ம முதல்ல அந்த மனநிலை தான் அதை புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்ல வரோம். ஸோ பேட் ஹேபிட்டை டைரெக்டாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்தது என்னன்னா, தாட்டும் கட்டு, கில்ட்டும் கட்டு, மீதி இருக்கிறது திங்கிங் அண்ட் ஆக்ஷன். இப்போ எனக்கு தெரியாமலாம் இல்லை, தெரிஞ்சே தான் செயல் செய்கிறேன். ஆனாலும் என்னால் என்ன பண்ண முடியல, இங்கே அதாவது இது தவறுன்னுலாம் எனக்கு தெரியுது, ஆனாலும் என்னையும் மீறி கட்டுப்படுத்தாமல் நடைபெற்று கொண்டு இருக்கிறது அப்படின்னா புரியுதா? இதுக்கு என்ன சொல்கிறாங்க, உன்னால் உனக்கு தெரிஞ்சே நடந்தாலும் உன்னால் கட்டுப்படுத்த முடியல இல்லை, அப்போ அதை என்னவா எடுத்துக்கணும்? சூப்பர் சூப்பர், அவ்வளோதான். மொத்த ஃபார்முலாவே அவ்வளோதாங்க.
அது எல்லாமே இப்ப
ஏன் சுதந்திரம் தரணும்னா நம்ம அதுக்கான ரூலை புரிஞ்சுக்கிட்டா தானே ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வந்து அறிவுடைமையோடு புரிஞ்சுக்கிட்டு சுதந்திரம் கொடுத்தீங்கன்னா தான் முதல்ல இங்கே வந்து க்ளோஸ் பண்ண முடியும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? எப்படி க்ளோஸ் பண்ணுறதுன்னா, நான் பண்ணுவது தவறு அப்படிங்கிறது எனக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது, என்னுடைய அறிவுக்கெல்லாம் தெரியுது, ஆனாலும் என்னால் நிறுத்த முடியாமல் நான் செய்கிறேன் அப்படிங்கிறது தான் பேட் ஹேபிட். கரெக்டாக இல்லைங்களா? அதுக்கு நீங்கள் வந்து ஃப்ரீடம் கொடுத்துடணும். பேடு ஹேபிட்டுக்கு மட்டும் ஒரே ரூல் என்னென்னா, பேடு ஹேபிட் முழுவதையுமே நாம் என்னன்னு எடுத்துக்கணும். Bad habit, thought, thinking, action, guilt அப்படிங்கிற நாளையும் சேர்த்து நாம் என்னன்னு எடுத்துக்கணும்.
ஒரு thought, அவ்வளோதான். அதை நேரடியாக நாம் ஜெயிச்சிருவோன்னு போனால் என்றைக்கும் சாத்தியம் இல்லை. அது வந்து நாம் அதுக்குன்னு பிளான் போட்டு போட்டு நம்ம வேலை செய்ய தேவையில்லை. சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? நம்மளை மீறி தான் நடக்குது, நடந்துட்டு போட்டோம். நாம் அதுக்கு வந்து நம்மளாக கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் மட்டும் நம்ம என்ன பண்ணிடணும், விட்டுட்டா போதும். அது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அந்த சுழற்சி மொல்ல மொல்ல என்ன ஆகுங்க, அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறைஞ்சி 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 ஒரு கட்டத்தில் என்ன ஆகிடும், அதுவே நீ அது அது எப்படியாவது நம்ம பார்க்க தேவையில்லை. உடனே இப்போ அந்தாண்ட பின்னாடி போனீங்கன்னா அதை பின்னாடி தான் மறுபடியும் அதுதான் கதை ஆகிடும். அது போகக்கூடாது, சரியா? இப்போது கேம்புக்கு ஒருத்தர் வந்திருந்தார். ஒரு தம்பி கேட்டு தான் வந்தார். சார், நான் வந்து செயின் ஸ்மோக்கர் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் கிளாஸுக்கே வந்தார். வரலாமா சார்? நான் உனக்கு தாம்பா வகுப்பே, நீ வான்னு சொன்னேன். சொல்கிறது புரியுங்களா? அவர் வருவார், இங்கே தான் உட்காந்துருப்பார். கிளாஸ் நடக்கும், அப்படி செத்தை குறுக்கா வெளியே போவார், போயிட்டு வருவார், போயிட்டு வருவார். இப்படியே தான் கிளாஸ் அட்டன் பண்ணியிருந்தார். நான் வந்து என்ன தாண்டா இவர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு கீழே நின்றுட்டு இருந்தேன். கீழே போவார், எடுத்து ஒரு சிகரெட்டை பத்தார், வச்சுட்டு என்ன பண்ணுவார், வந்துடுவார். நானே யோ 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 என்னையா பண்ணுற சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? அதாவது அது தப்புன்னு தெரிஞ்சு என்ன பண்ணுறாருங்க, போய் வேக வேகமாக அதை இழுத்து வெறித்தனமாக அமுச்சிட்டு என்ன பண்ணுறாரு, திரும்ப வந்து உக்காடுறாரு. ஒரு அரை மணி நேரம் ஆகலை, மறுபடியும் என்ன ஆகுது, திரும்ப போய் அதே மாதிரி சிகரெட்டை பத்துறாரு. என்னமோ ஏன்னா இந்த இதில் அடிக்கிற மாதிரி அடித்து டப்புன்னு போட்டு மிதிச்சிட்டு திரும்ப வர்றாரு. ஒரு ஒரு அரை மணி நேரமும் செய்கிறார். ஒரு நாளில் 8 மணி நேரம் தூங்குறது போக கழிச்சா ஒரு நாளைக்கு 30 32 சிகரெட் குடிக்கிறார். அவருக்கு இதே தான் சொன்னோம். நான் என்ன சொன்னேன், ஏன்னா அவருக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்ப அடிக்ஷன். இப்போ இது புரியுதுங்களா? அவர் இப்போ என்ன திரும்ப திரும்ப ஒரே வேலையை செய்கிறாருங்கிறது உங்களுக்கு புரியறது தான் சொல்ல வரேன். அவருக்கு என்ன அரை மணி நேரத்துக்கு உள்ளே என்ன ஆகிடுது, அந்த circle thought thinking action guilt ஆகி மறுபடியும் அந்த கில்ட்டு தாட்டை உருவாக்கி என்ன பண்ணுறாரு, அடுத்த சிகரெட் எடுத்துட்டார். சொல்கிறது உங்களுக்கு அந்த சுழற்சி என்ன சுழற்சின்னு சொல்கிறோம்ல, ஓசிடினா இன்னும் வேறு ஒன்றும் இல்லை, ஒரே இதில் மையம் கொண்டு செக்கு மாடு போல் சுழன்று அதிலிருந்து வெளியே வர தெரியாமல் அதிலேயே சுழன்றுட்டு இருக்கிறதுக்கு பேர் தான் என்னங்க, பேட் ஹேபிட்டு. ஓசிடி ரெண்டும் ஒன்று தான், வேறு ஒன்றும் கிடையாது. சொல்கிறது புரியுதுங்களா?
ஒரு சந்தேகம் சார்.
ம்,
ஆக்சுவலாக ட்ரக்ஸ் எடுக்கிறோம்ல சார், மெடிசின்ஸ், அதே கெடுதல் அப்படிங்கிறது கில்ட்டியாக ஃபீல் ஆகுது.
ஆமாங்க, கண்டிப்பாக சார்.
அதுதான் இப்போ அதே ஓசிடி
ட்ரக்ஸும் வந்து ட்ரிங்க்ஸை விட மோசமானது நீங்கள் எடுத்துக்கிற மருந்து மாத்திரைகள்.
ட்ரக்ஸ்னால் நான் மெடிசின்ஸ் சொல்கிறேன் சார், மெடிசின்ஸ்.
நான் சொல்கிறது இதுக்கு மருந்து மாத்திரைகள் தான், மனநோய்க்கு எடுத்துக்கிற மருந்து மாத்திரைகளை தான் சொல்கிறேன், அந்த ட்ரக்ஸை தான் சொல்கிறேன். இந்த ட்ரக்ஸும் கெடுதல் தான், இந்த ட்ரக்ஸுமே கெடுதல் தான். இது மருந்து மாத்திரைகள்னு சொல்கிறேன். இதுவுமே ரசாயன மாற்றத்தை உடம்புல ஏற்படுத்துது இல்லையா? ஒருத்தர் எந்திரிக்க முடியாமல் அப்படியே முடக்கி போட்டு உட்கார வச்சிருதா இல்லையா?
அதான் மருந்து வேலை செய்கிற நேரம் மட்டும் நல்லா இருக்கும், பிறகு அதுதான் ஆக்டிவேட் ஆகும். இப்போ நம்ம சப்ஜெக்டில் வந்துடுவோம். இப்போ அவர் போயிட்டு போயிட்டு வந்தார். இப்போ கீழே போய் பார்த்துட்டு இப்போ நம்ம அவரை வந்து என்ன பண்ணணும்? அவர் ஏன் அப்படின்னா நிறைவு இல்லாமல் தான் என்ன பண்ணுறாருங்க, கோபமாக எரிச்சலாக. அதுக்கு சுதந்திரமும் கொடுக்கல. அவர் சுதந்திரம் கொடுத்துருக்காரா? பூரா எதிர்ப்பு. இதிலிருந்து எப்படியாவது விடுபடணும், வெற்றி கொள்ளணும்னு அவருக்கு என்னங்க தீவிர எதிர்ப்பு என்ன ஆயிடுச்சு, போய் சேர்த்துக்குள்ளே அவர் அள்ளி தள்ளி முக்கி மேலே மண்ணெல்லாம் துத்துக்கிட்ட அளவுக்கு ஆகிட்டார். சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? இப்போ நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன், இப்படிலாம் சிகரெட் குடிக்காத வா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு, சிகரெட்டு எப்படியா இருந்தாலும் குடிக்கிறதுன்னு முடிவாயிடுச்சு. அதில் ஒன்றும் நம்ம ஒன்றும் இப்போ வந்து எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கிறவங்க எப்படி வெளியே வராங்கன்னு பார்க்குறதுக்கு தான் நம்ம இந்த ஆய்வு எடுத்துருக்கிறோம். சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ இவரை வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னு சொல்லி அவருக்கு என்ன சொன்னேன், இப்படிலாம் சிகரெட் குடிக்காத, எப்படியா இருந்தாலும் குடிக்கிறதுன்னு ஆயிடுச்சு, குடிக்கிறத ரசித்து குடிங்க, அதே என்னமோ வேண்டா வெறுப்பாக எட்டி உதச்சி மிதிச்சு எதுக்கு இப்படி அப்படின்னு சொல்லிட்டு சிகரெட் எடுத்து பற்ற வச்சிக்க, நீ இருக்கிறதுலையே ஹையஸ்ட்டு உச்சபட்சமான உன்னுடைய ரசிப்பு தியானம் எதுவாக இருக்கும்னா இந்த பஃப்பில் தான் இருக்கும். வச்சு ஒரு பஃப்பு கண்ணை மூடி மெதுவாக ஆழமாக இழுத்து மெதுவாக அப்படியே ரிதமேட்டிக்காக அப்படி ஸ்லோவாக பண்ணு. என்னப்பா சிகரெட் குடிக்கிறதுக்காக கற்று தந்துடுவீங்களான்னு நினச்சிக்காதீங்க நண்பர்களே, அப்படி இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, எப்படி சிக்கி தவிச்சவங்க வெளியே வர்றாங்கங்கிறதுக்கு ஒரு ஐடியாவுக்கு தான் அதை நம்ம சொல்லித்தரோம்.
இது ஆல்ரெடி ஓசோல இருக்குல்ல சார்? ஓசோன் இது
தெரியலம்மா அது எதில் இருக்குதோ, நாங்கள் எதுலையோ இதெல்லாம் எல்லாம் எல்லாம் நல்ல விஷயத்துக்காக கேதர் பண்ண விஷயமா கூட இருக்கலாம். அப்போது அவர் வந்து அதாவது என்ன சொல்கிறேன்னா, அதை வேண்டா வெறுப்பாக செய்யாமல் ஒரு நல்லா ரசித்து, இப்போ நான் ஒரு நல்ல சாப்பாடை ரசித்து சாப்பிடுவீங்களா, சாப்பிட மாட்டீங்களா? நல்லா நான்வெஜ்ஜாக இருக்கட்டும் வெஜ்ஜாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று நம்ம பிடிச்சது நல்லா இருந்ததுன்னா வச்சு நம்ம ரசித்து சாப்பிடுமா இல்லையா? இதை வந்து வேண்டா வெறுப்பாக ஒரு மிகப்பெரிய கொடுமை செய்கிறதா நினச்சி இதை செய்யாத, இதை எப்படி நல்லா ஒரு ரசித்து சாப்பிட்றியோ அதே மாதிரியே இதையும் நீங்கள் எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லி அவருக்கு சொல்லி கொடுத்தவாட்டி, உனக்கு வந்து சிகரெட்டோட எண்ணிக்கை முக்கியம் கிடையாது, இங்கே மனசுக்குள்ளே உனக்கு போதுன்னு எப்போ தோணுதோ அதுக்கு மேலே ஒரு பஃப் கூட இழுக்கக்கூடாது. சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்து இங்கே உட்கார வச்சிட்டோம். சிகரெட்டு குடிக்கிறதுனா நீ தாராளமாக குடிக்கலாம், எந்த எதிர்ப்பும் கிடையாது. ஆனால் என்னங்க, அதாவது ஒரு முழுமையாக அதை வந்து ஏனோ தானோன்னு செய்யாமல் ஒரு நிறைவாக செய்து முடித்து நிதானமாக வா அப்படின்னு சொல்லியாச்சு. முத தடவை 3.25 சிகரெட்டு கண்டினியூவாக தேவைப்பட்டுச்சு. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? ஒரு சிகரெட் முடியும் போது அடுத்த சிகரெட் எடுத்து பற்ற வச்சுக்கிறது, அடுத்த சிகரெட் எடுத்து ஒரு 3.25 சிகரெட்டில் அவர் என்ன பண்ணிட்டார், அவருக்கே வந்து இங்கே என்னன்னுச்சு போதும் அப்படின்னு அவருக்குள்ளே சொன்ன உடனே கீழே போட்டு ஆஃப் பண்ணிட்டாப்புல. ஒரு பெரிய மிராக்கலான ரிசல்ட்.
அடுத்த ஆஃப் அன் ஹவரில் ஓடினவர் ஓடலை. நண்பர்களே, இது வந்து ஒரு பிரேக்கப் பண்ணியிருக்கிறோங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சிக்கிங்க.
அதெல்லாம் இங்கேயே நடந்ததாங்க சார்? இல்லை இல்லை, நீங்கள் கிளாஸ் முடிச்சதுக்கப்புறம்
இங்கே நடந்தது தான்மா சொல்கிறேன். இல்லை, இங்கே சிகரெட்டு குடிச்சிக்கல அவர். நான் வந்து ஒருத்தருக்கு சொல்லி கொடுத்த அனுபவத்தை சொன்னேன்.
எனக்கு தெரிஞ்சு கேட்டேன்.
வெளியில் அவருக்கு அப்படி அவருக்கு சொல்லி கொடுத்தோம். இங்கே என்ன இங்கே நாம் சொல்லித்தரல, வெளில சொல்லி கொடுத்தோம். அதாவது அவர் எப்படி இருக்கிறாருங்கிறத கண்டுபிடிச்சி நம்ம சொன்னதுன்னு வச்சுங்களேன். அப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அடுத்தது வந்து 3.5 சிகரெட் வந்து பரவாயில்ல இருக்குன்னு தெரியாமல் தானே கேட்குறாங்க. அடுத்தது 3.5 சிகரெட்டுங்கிறது 3 சிகரெட் ஆகுது, 2.5 சிகரெட் ஆகுது, 2 சிகரெட் ஆகுது, 1.5 சிகரெட். ஒரே நாள் இல்லை, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறையுது. ஆனால் ஒரு சிகரெட்டுக்கும் அடுத்த சிகரெட்டுக்கும் எடுக்கிற டியூரேஷன் என்ன ஆகுதுங்க? உங்களுக்கு புரியுதா? அதாவது சிகரெட்டோட இன்டேக்கில் திருப்தி ஆகிற உணர்வு என்ன ஆகிட்டு இருக்குது?
குறைஞ்சிட்டே
மொத வந்து 3.5 சிகரெட்டுக்கு ஒரு சிகரெட் 2 சிகரெட்லேயே அப்படியே வந்து அதனுடைய திருப்தி உணர்வு சீக்கிரம் வந்துருச்சு. அதனுடைய தேவைப்பாடு என்ன ஆச்சுங்க? இது எதனால் வந்துச்சு?
ஸோ அது மனசுல வந்து அது
சூப்பர், சுதந்திரம் கொடுத்ததுனால் வந்துச்சு. நீங்கள் இது தப்பு தப்புன்னு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால எது ஜெயிச்சுக்கிட்டு இருந்துச்சிங்க? பேட் ஹேபிட் ஜெயிச்சிச்சு. பேட் ஹேபிட்டை நேரடியாக வெற்றி கொள்றதுக்கு நாம் எடுத்த முயற்சிகள் எத்தனையோ முயற்சிகள், அதில் ஒன்றில் கூட நம்மளால் என்ன பண்ண முடியலைங்க. அடுத்தது நீங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து மனதின் இயக்கத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க. நீங்கள் இனிமேல்ட்டு உங்களுடைய முயற்சி எப்படி இருக்கணும், இதை தவறாக நினச்சிக்கூடாது. இது வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு நாம் வெளியே வந்தோம்னா we are the successful. நம்ம உடம்பு ஆரோக்கியமாயிருமா ஆயிடாதா? இது மாதிரி சிகரெட்டுக்கு எப்படி இது ஒரு உதாரணம். இது எல்லாத்துக்குமே இதே மாதிரி தான். நாம் அதுக்கு ஃப்ரீடம் கொடுக்கும்போது நம்ம என்ன ஆயிடுறோங்க, அதிலிருந்து ஃப்ரீடம் ஆயிடுறோம். நாம் அதுக்கு சுதந்திரம் கொடுத்தா அது நம்மளை என்ன படுத்திடுது? விடுதலைப்படுத்திடுது. நாம் அந்த பேட் ஹேபிட்டுக்கு ஃப்ரீடம் கொடுத்தா அது என்னை என்ன பண்ணிடுது? ஃப்ரீடம் என்ன விடுதலைப்படுத்திடுது. இவ்வளோதான் விஷயம். இதே மாதிரி தான் ட்ரிங்க்ஸு. நாம் எந்த பேட் ஹேபிட் எடுத்துக்கிட்டாலும் இதே தான். சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? இது வந்து சிகரெட்டு, ட்ரிங்க்ஸு, வேறு எந்த இதுனாலும் இந்த மாதிரி தான். இது வந்து வெளியில் ஒரு பொருளை நாடி அதனால் சுகம் கண்டு இருக்கிறதுக்கு பேர் பேட் ஹேபிட்டுன்னு சொல்கிறோம்.
சரிங்களா?
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் ஆசையுடன் திரு ஜீவமணி மற்றும் saravanan அவர்கள் இணைந்து நடத்தும் 2 நாள் ஞான முகாம் நவம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 30/11/2024 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 1/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.